அனைவருக்கும் வணக்கம். சென்னை பல்லாவரத்தை அடுத்த திரிசூலம் அம்மன் நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் செல்வகுமார். இவருக்கு 25 வயசு ஆகுது. இவருடைய சொந்த ஊர் விழுப்புரம் ஆகும். இவர் சென்னையிலேயே தங்கி கொத்தனாராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. திரிசூலம் பச்சையம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவங்க தான் ரீனா. இவங்களுக்கு 22 வயசாகுது. ஆனால் இவங்களுக்கு திருமணமாகி கணவனை பிரிந்து வாழ்ந்துட்டு வராங்க. குழந்தை எதுவுமே இல்லை. ரெண்டு பேருமே திரிசூலம் பகுதியில் வாழ்ந்துட்டு வரதால செல்வகுமாருக்கும் ரீனாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்படுது. அதன் பிறகு ரெண்டு பேரும் ஒன்றாக டேட்டிங் போகிறது, ஊர் சுற்றுவது, இது போன்ற விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதனால் இந்த நட்பானது நெருக்கமாகி தகாத உறவாக மாறுது. அதன் பிறகு செல்வகுமாரும் ரீனாவும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ செல்வகுமார் நம்ம ஏன் அடிக்கடி சந்திக்கணும், நம்ம ஒரே வீட்டில் ஏன் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ரீனாவும் ஒத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு செல்வகுமார் ஒரு வாடகைக்கு ஒரு வீடை பிடித்து ரீனாவோட கணவன் மனைவி போல வாழ ஆரம்பிச்சிருக்காரு, திருமணம் செஞ்சுக்காமலே. அந்த சமயத்தில் தான் ரீனாவை பார்க்கறதுக்காக அவருடைய தோழியான ரஜிதா வயது 22 என்பவரும் அடிக்கடி வந்துட்டு போயிருந்திருக்காங்க. இதனால் ரஜிதா மீது செல்வகுமாருக்கு ஆசையும் ஏற்பட்டிருக்கு. ரஜிதா ரீனாவை போலவே ரஜிதாவையும் நம்ம எப்படியாவது கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான வேலைகளையும் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரஜிதாவை தன்னுடைய வலையில் வீழ்த்தின அவர் அவளோடையும் தகாதர்வை மெயின்டைன் பண்ணி உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரஜிதா தன்னுடைய தோழியான ரீனாவுக்கு தெரியாமல் அவருடைய காதலனான செல்வகுமாரை அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இது எப்படியோ ரீனாவுக்கு தெரிந்து அவங்க அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்போ இது குறித்து செல்வகுமார் கூட ரீனா வந்து கேட்டிருக்காங்க. அப்போ செல்வகுமாரோ, நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு இரண்டு கண்கள் மாதிரி, நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி காதல் மலையை பொழிஞ்சிருக்காரு. அதில் ரஜிதாவும் ரீனாவும் ரெண்டு பேருமே மயங்கியிருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு பேரோடையும் அவர் நினைத்த போதெல்லாம் உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ தான் நாட்கள் செல்ல செல்ல ரீனாவை விட ரஜிதா தான் வந்து உல்லாசமாக இருக்கும்போது செல்வகுமாருக்கு நல்ல கம்பெனி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம ஏன் வந்து ரீனாவோட மெயின்டைன் பண்ணணும் உறவை, அவளுடைய உறவை துண்டிச்சுட்டு நம்ம ரஜிதாவோடைய நம்ம திருமணம் செஞ்சுட்டு அவளுடைய வாழலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்கு ரஜிதா கிட்டே இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ரஜிதாவும் சரி நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு ரீனா கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரீனாவும் சரி நீங்கள் ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதன் பிறகு ரஜிதாவும் செல்வகுமாரும் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு ஒன்றாக வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ரஜிதாவுக்கு செல்வகுமாரோட மட்டும் வந்து பழக்கம் இல்லை, அவங்களுக்கு நிறைய ஆண்களோட வந்து பழக்கம் இருந்திருக்கு. அதே போல தான் ரீனாவுக்கும் நிறைய ஆண்களோட பழக்கம் இருந்திருக்கு. திருமணத்துக்கு பிறகும் ரஜிதா பல ஆண்களோட வந்து பேசி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு செல்வகுமார் முட்டைக்கட்டை போட்டிருக்காரு. நீ இந்த மாதிரி செய்யக்கூடாது, நீ என்னுடைய மனைவி ஆயிட்ட, நீ உன்னுடைய ஆண் நண்பர்களுடைய நட்பெல்லாம் நீ கைவிட்டுரு, நீ எனக்கு மட்டுமே மனைவியாரு அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டிருக்காரு. இதை ரஜிதா ஏற்றுக்கொள்ளலை. நான் இப்படி தான் பல ஆண்களோட ஒன்றா இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், ஜாலியாக இருப்பேன், மது அருந்துவேன், எல்லாமே செய்வேன், நீ என்னை தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள வந்து தகராறு ஏற்பட்டிருக்கு. இதனால் செல்வகுமார் வந்து ரஜிதாவை பிரிஞ்சு போயிட்டாங்க. அதன் பிறகு ரஜிதாவும் ரீனாவும் மட்டுமே அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரீனாவுக்கு அலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு நபரோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு அந்த அலெக்ஸை அழைச்சிட்டு வந்து அந்த வீட்டில் ரெண்டு அப்புறம் இந்த மூணு பேருமே சேர்ந்து மது அருந்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள்ள வந்து தகாத உறவு ஏற்பட்டு அலெக்ஸ் வந்து ரீனாவோடையும் ரஜிதாவோடையும் மாறி மாறி உல்லாசமாக இருந்திருக்காரு. அப்படி அடிக்கடி அலெக்ஸ் வரும்போது தன்னுடைய இன்னொரு நண்பரான 17 வயது சிறுவனையும் அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கான். அதன் பிறகு கூட இந்த ரீனாவும் ரஜிதாவும் அவன் 17 வயது சிறுவன் என்று கூட பார்க்காம வயது வித்தியாசம் இல்லாமல் அவனுக்கும் உணர்வுகளை தூண்டிவிட்டு அவனுடனும் ரீனாவும் ரஜிதாவும் மாறி மாறி உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு இந்த 4 பேருமே சேர்ந்து மது அருந்துவது, என்னென்ன வேலைகள்லாம் செய்யக்கூடாதோ அந்தந்த வேலைகள்லாம் செய்கிறது, இந்த மாதிரி அந்த வீட்டில் வந்து செய்யக்கூடாத வேலை எல்லாத்தையுமே வந்து செஞ்சுருக்காங்க. இவங்க செல்வகுமார் வந்து வாடகைக்கு வந்த அந்த வீட்டுக்கு பக்கத்திலே தான் செல்வகுமாரோடைய நண்பர் ஒருத்தரும் இருந்திருக்காரு. இப்போது ரஜிதாவுக்கும் செல்வகுமாருக்கும் சண்டை வந்தால செல்வகுமார் ரஜிதா விட்டு பிரிஞ்சுட்டு போனாலும் கூட இங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த ரஜிதா வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத செல்வகுமாருடைய நண்பர் வந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட இந்த எல்லா தகவலையும் சொல்லிகிட்டே வந்திருக்காரு. இதனால் செல்வகுமாருக்கு கோபம் வந்திருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ரஜிதாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நீ ஒரு 17 வயது சிறுவன் கூட வந்து நீ வந்து தொடர்பில் இருக்கிறியாமே, அது வர வேற யாரோ நிறைய பேரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரியாமே, நீ திருந்த மாட்டியா, நீ அப்படி இப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக வந்து திட்டிருக்காரு. இதனால் ரஜிதா வந்து கோபமாயிருக்காங்க. நான் யாரோட வேணா போவேன், யார் கூட வேணால் சந்தோஷமாக இருப்பேன், அது கேட்க நீ யார், உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படி இப்படின்னு இவங்களும் பதிலுக்கு சண்டை போட்டிருக்காங்க. இப்படி மாறி மாறி சண்டை போட்டுறதுல ஒரு கட்டத்தில் ரஜிதா கோபமாகி ஃபோனை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் அவன் ரிங் போனால் அவன் எவ்வளோ நேரம் நம்ம ஃபோன் பண்ணாலும் பண்ணிக்கிட்டே போகணும், நம்ம எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஃபோனை தூக்கி ஓரமாக போட்டுறாங்க. செல்வகுமார் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் ரஜிதா ஃபோனை எடுக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் அங்கே இருந்த அந்த 17 வயது சிறுவன் தான் அந்த ஃபோனை எடுத்திருக்கான். அவன் எடுத்து செல்வகுமார் கிட்ட பேசியிருக்கான். அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த செல்வகுமார்கிட்ட இந்த சின்ன 17 வயசு பையன் சொல்லியிருக்கான், நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால் பல்லாவரம் பூங்காவுக்கு வாடா, நைட்டு 9 மணிக்கு வாடா, நீயா நானா பார்த்துருண்டா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை விட்டுருக்கான். இது செல்வகுமாருக்கு பயங்கரமான ஒரு ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. வாடா பாத்தலாண்டா, நீயா நானா பாத்தலாண்டா அப்படின்னு சொல்லி செல்வகுமாரும் நைட்டு 9 மணிக்கு இந்த பல்லாவரம் பூங்காவுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை அந்த சிறுவன் வந்து ரஜிதா, ரீனா, அதுக்கப்புறம் அலெக்ஸ் இந்த எல்லார்கிட்டையும் வந்து சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் ரஜிதாவுக்கு வந்து செல்வகுமார் மீது ஏற்கனவே கோபமாக இருந்திருக்காங்க. அதனால் அவனுடைய கதையை அங்கேயே நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரஜிதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு மற்ற ரீனாவும் அலெக்ஸும் அந்த 17 சிறுவனும் சரின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பூங்காக்கு நைட்டு 9 மணிக்கு மேலே ஆட்கள் நடமாட்டமே இருக்காது. அந்த இடத்துக்கு தான் செல்வகுமாரை வர வச்சிருக்காங்க. அங்கே இந்த 5 பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள கைகலப்ப மாறி இருக்கு. ஒரு கட்டத்தில் கோபமான இந்த 4 பேருமே சேர்ந்து அலெக்ஸை வந்து கொடூரமாக தாக்கியிருக்காங்க. ஆனால் அலெக்ஸ் வரும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா மது போதையில் தான் வந்திருக்காரு. அவர் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டதால் கொஞ்சம் மயங்கி விழ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரஜிதா அவர் மீது இந்த ஆத்திரத்தின் காரணமாக தான் கொண்டு வந்த கத்தியாலேயே அலெக்ஸை கொடூரமாக குத்தி கொலை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவர் உயிரோடு இருக்கும்போதே அவருடைய ஆணுறுப்பையும் அறுத்து எரிஞ்சு வீசியிருக்காங்க. இதனால் அவர் வலியால் துடி துடிச்சிருக்காரு. அதன் பிறகு அந்த 4 பேருமே இவன் துடி துடிச்சே சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க.
இவரும் வலியாலையும் வேதனையாலையும் கத்திக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் தான் அந்த பக்கமாக வந்த ஒரு சிலருடைய காதில் இவருடைய சத்தத்தை கேட்டு, என்னடா இது பூங்காக்குள்ளேருந்து ஏதோ சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து பார்த்துருக்காங்க. அங்கு தான் செல்வகுமார் ரத்த வெள்ளத்தில் இருக்கிறதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக போலீஸாருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. போலீசாரும் விரைந்து வந்து செல்வகுமாரை மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சையும் அளிக்கப்படுது. குறிப்பாக அவருடைய ஆண் உறுப்பு அறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து போலீஸாருக்கு தெரிவித்தோடனே போலீஸாரே அதிர்ச்சி ஆறாங்க. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, இந்த பையன் யார், என்ன ஏதுன்னு விசாரணை செய்யும் போது தான் அந்த மருத்துவமனைக்கு, தாம்பரம் அரசு மருத்துவமனைக்கு செல்வகுமாருடைய நண்பர் வராரு. செல்வகுமார் வந்து இவங்க 4 பேரையும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி பூங்காக்கு இந்த 4 பேரையும் சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. அந்த நண்பர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. அப்போ தான் வந்து இந்த பூங்கால யாரோ ஒரு பையனை வெட்டிட்டாங்களாம், அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான் அப்படிங்கிற செய்தியை கேட்டு தான் அவருடைய நண்பர் வந்து தாம்பரம் மருத்துவமனைக்கு வந்திருக்காரு. அவர் வந்த பிறகு தான் இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் வந்து போலீஸார்கிட்ட சொன்னதுமே தான் போலீஸார் வந்து வழக்கு பதிவு செய்து ரீனாவையும் அவருடைய தோழியான ரஜிதாவையும் அவருடைய 17 நண்பரான 17 சிறுவனையும் கைது பண்ணிட்டாங்க. முக்கியமான குற்றவாளியான அலெக்ஸ் வந்து தற்போது தலைமறைவாக இருக்கார். அவரையும் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி தற்போது தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அவரையும் தீவிரமாக தேடிட்டும் வராங்க. இந்த சம்பவமானது சென்னை பல்லாவரத்திலேயே பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.